Hello viewers, welcome to Mukku ku manam nakku ku rusi channel. இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை சட்னி பார்க்க போகிறாங்க. இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்துட்டு முதல்ல கடாய் வச்சுக்கிட்டு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேங்க. நல்லா பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். அதுலேயே ஒரு கப்பு வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது நல்லா மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நல்லா இது மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாதுங்க. ஹை ஃப்ளேம் வச்சோம்னா மேலே கருப்பாயிடும், பருப்பு உள்ளே வேகாது. இது மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இது மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ண வேர்க்கடலை பச்சை மிளகா ஆறின அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டாச்சு. கொஞ்சமாக புளி போட்டுக்கிட்டேங்க, ரெண்டு வித அளவுக்கு. இப்போ வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இப்போ உப்பு சுவைக்கு ஏற்ப உப்பு போட்டுக்கலாம். நல்லா ஒரு வாட்டி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொத்தமல்லி போடுறதுனால சுவை ரொம்ப நல்லா இருக்குங்க. போட்டு இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்தாச்சுங்க. தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்புக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு வானொலி வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கடலை பருப்பு போட்டு நல்லா இது மாதிரி தாளிச்சிக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதையும் நல்லா தாளித்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதிகமாக ஃபுல் ஃப்ளேம் வச்சு பண்ணோம்னா தீஞ்சிரும். உணவு ஏதாவது செய்யும்போது இது மாதிரி கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் செஞ்சுக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தாளிப்பு சட்னியில் கொட்டிக்கலாம். சுவையான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்துட்டு Pongal, உப்புமா, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சுவையான சட்னி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு இந்த சட்னிக்கு இன்றைக்கி இட்லியோட சாப்பிட போகிறேங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஓகே வீவர்ஸ், பாய்.